ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போச்சு, மொத்தமாக போச்சு. 11.5 கோடி வந்து வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபி கேம்ப் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தலையில் வந்து கையை வச்சுட்டு உட்காந்துருக்கிற மாதிரி வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்துட்டுருக்கு. 3 போட்டியில் 9 ரன்கள் கூட வந்து அடிக்கலை. அதுவும் வந்து ஸ்பின்னர்ஸ் ஓவரில் அவுட் ஆனால் கூட பரவாயில்ல, ஃபாஸ்ட் பவுலிங் ஓவரில் தான் வந்து தொடர்ந்து அவுட் ஆகிட்டு வராரு. ஒரு 3 ஓவர் கூட பார்த்தீங்கன்னா இவரால் வந்து களத்தில் வந்து நிற்க முடியல. இவரை போய் வந்து அவசரப்பட்டு எடுத்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபி கொஞ்சம் காண்டில் வந்து இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே, மும்பை இந்த 2 அணிகளை தாண்டி அடுத்ததாக அதிகமாக ஃபேன் பேஸ் வச்சிருக்க ஒரு டீம் வந்து ஆர்சிபி. ஆர்சிபிக்கு வந்து virat kohli னால தான் வந்து ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. virat kohli வந்து CUP வாங்கி கொடுக்க முடியல. கேப்டனாக இருந்தப்போ அவரால் CUP வாங்கி கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் கேப்டன் வந்து மாற்றினாங்க. கோலிக்கு வந்து கேப்டன்சியில் வந்து அதிர்ஷ்டம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயராக அவர் வந்து ஆடுறேன்னு சொல்லிட்டாரு. டூப்ளஸஸை போட்டாங்க. டூப்ளஸஸும் வந்து ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயர் தான், ஃபிட்டாக இருக்க ஒரு பிளேயர் தான். அவர் இருந்துமே பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எதுவும் பண்ண முடியல, ஆர்சிபியில் CUP வாங்க முடியல. அதுக்கப்புறம் டூப்ளஸஸையும் வந்து ஆர்சிபி வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இந்த முறை பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர்ஸ் வந்து எடுத்த மாதிரி வந்து தெரிஞ்சுது. ஏன்னா வந்து ஒரு பேப்பர் அளவில் பார்க்குறப்ப நல்ல ஸ்குவாடை தான் கைவசம் வந்து வச்சிருக்காங்க. ஆனால் இதில் வந்து ஆர்சிபி எடுத்த பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து பெரிய ஒரு கவலைக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். இப்போ ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓப்பனிங் பிளேயர் வந்து வேணும். அவர் வந்து நல்லா அதிரடியாக ஆடுறவராக வந்து இருக்கணும். அதே மாதிரி விக்கெட் கீப்பிங்க்கும் வந்து ஆள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபில் சால்ட்டை வந்து ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. ஆனால் ஃபில் சால்ட்டோட இப்போ ரீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபிக்கு வந்து கொஞ்சம் கவலையை கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து 3 போட்டியில் ஆடி இருக்கக்கூடிய ஃபில் சால்ட்டு வெறும் 9 ரன்கள் கூட வந்து அவரால் வந்து அடிக்கல. ஒரு 3 ஓவர் கூட பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து அவர் வந்து தாக்கு பிடிச்சி ஆட மாட்டார். பட் இதுவே வந்து கடந்த சீசனில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேகேஆர் அணி வந்து CUP வாங்குவதற்கு ஃபில் சால்ட் வந்து ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா ஃபில் சால்ட்டும் சுனில் நாராயணும் ஓப்பனிங் வந்து ஆடுவாங்க. 2 பேருமே வந்து பயப்படவே மாட்டாங்க. ஆரம்பத்திலே ஒரு பவர் பிளேலேயே பார்த்தீங்க அப்படின்னா 50-60 ரன்களை வந்து அடிச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ அடுத்தடுத்து ஒரு பேட்டர்ஸ்க்கு வந்து ப்ரெஷரே இல்லாமல் அவங்க ஈஸியாக வந்து ரன் ரேட்டை மேலும் அதிகமாக வந்து கொண்டு போகிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. அப்போ கேகேஆர் அணி வந்து CUP வாங்குவதற்கு முக்கியமான ரீசன் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபில் சால்ட்டு, சுனில் நரேன், அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா இந்த மாதிரி பிளேயர்ஸை நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி நம்ம ரிங்கு சிங், ரசல் கூட வந்து பெரிய பங்களிப்பு வந்து கடந்த சீசனில் வந்து கொடுக்கல. மெயினாக வந்து சால்ட்டு மற்றும் நரேனை தான் வந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க. அதனால வந்து சால்ட்டை வந்து ஆர்சிபி வந்து வாங்கினாங்க. ஒரு புறம் வந்து கேகேஆர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் சால்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து ஏன் வந்து கேகேஆர் வந்து ஃபில் சால்ட்டை தக்க வச்சுக்கலன்னா ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பிளேயர் வந்து முதன் முறையாக உள்ளே வராரு அப்படின்னா முதல் ஒரு சீசனோ 2 சீசனோ தான் வந்து நல்லா ஆடுவார். அதுக்கப்புறம் அவருடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து கவுண்டர் அட்டாக் கொடுக்க மற்ற அணிகள் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஃபில் சால்ட்டோட வீக்னஸை நேரம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. தொடர்ந்து இவரை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் கேகேஆர் வெளில அனுப்புனாங்க. அந்த மாதிரி கேகேஆர் வெளில அனுப்புன ஃபில் சால்ட்டை 11.50 கோடி ரூபாய் கொடுத்து ஆர்சிபி வந்து வாங்கினாங்க. அப்படிப்பட்ட ஃபில் சால்ட் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக முதல் போட்டியில் டக் அவுட் ஆனார். ரெண்டாவது போட்டியில் 4 ரன் மட்டும் அடிச்சிருக்காரு. மூணாவது போட்டியில் 5 ரன் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. அப்போ 3 போட்டியில் மொத்தமாகவே வந்து வெறும் 9 ரன்கள் மட்டும் தான் ஃபில் சால்ட் வந்து அடிச்சிருக்காரு. அதுலேயும் வந்து ஃபாஸ்ட் பவுலர் கிட்ட தான் வந்து ஃபில் சால்ட் வந்து அவுட் ஆகுறாரு. ஜென்ரலாகவே வந்து ஒரு இங்கிலீஷ் பேட்டரை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ் ஓவரில் வேணால் அவங்க வந்து திணறுவாங்களே தவிர ஃபாஸ்ட் பவுலிங்கை ரொம்ப அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அங்கே இங்கிலாந்தில் இருக்க பிச்சர்ஸ் எல்லாமே வந்து ஃபாஸ்ட் பவுலிங் பிச்சர்ஸாக தான் வந்து இருக்கும். அப்படி இருக்கிறப்ப தொடர்ந்து இந்த மாதிரி ஃபார்ம் அவுட்டில் இருக்க ஃபில் சால்ட்டை அவசரப்பட்டு 11.50 கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டோமே அப்படின்னு RCB camp வந்து அப்செட்டில் இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. நன்றி.